எங்கள் வீட்டில் வைக்கிற ரசத்தை டம்ளரில் ஊற்றி குடிச்சே காலி பண்ணிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி வைக்கணும்னு சொல்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள். வெள்ளைப்பூடை வந்து இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. சீரக மிளகா நான் எப்போவுமே இந்த மாதிரி நுணுக்கி எடுத்து வச்சுக்கிடுவேன் அவசரமாக ரசம் வைக்கிறதுக்கு. ரெண்டு பழுத்த தக்காளி, தட்டின வெள்ளைப்பூடு, மல்லி இலை எல்லாம் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அதே ஸ்பூனில் நல்லா ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் வந்து சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் சின்ன ஸ்பூனுங்கிறனால ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மெயினான விஷயம், ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க, தனி மிளகாத்தூள். இது சேர்க்குறனால ரசத்துக்கு வந்து உண்மையிலேயே ஒரு டேஸ்ட்டு, தனி டேஸ்ட்டு கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கரைச்சி வச்சுருக்கிற புளி, தேவையான அளவு உப்பு, இந்த இதையும் சேர்த்துட்டு நல்லா கரைச்சிக்கிறேன். புளி வந்து நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு தான் எடுத்திருந்தேன். நான் பழுத்த தக்காளி இல்லாட்டி ரசமே வைக்க மாட்டேன். ஏன்னா பழுத்த தக்காளி தான் ரசத்துக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த ரசத்தை வந்து உள்ளே ஊற்றி தண்ணி உப்பு எல்லாம் செக் பண்ணி பார்த்து கூட்டி வச்சுருங்க ரசத்தை. மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, ரசத்தை நம்ம வந்து கூட்டி வச்சதுக்கப்புறம் ஃபுல் ஃப்ளேமில் வைக்கவே கூடாது. ஒன்று ஃபுல்லாக சிம்மில் வச்சுருங்க, இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதை நல்லா பொறுமையாக கொதித்து முறை வரட்டும். முறை வந்து ஒரு கொதி கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு உடனே சில்வர் பாத்திரத்துக்கு வந்து மாற்றிருங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான என் ஸ்டைலில் ரசம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இதுக்கு ரசத்துக்கு ஒரு வாழைக்கருவாடு, உப்பு கருவாடு வந்து வச்சு சாப்பிட்ருந்தேன். டேஸ்ட் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாய்.